Paris கார்தனோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு ஆதரவு வழங்கி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Car ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். பிரான்சின் சில பிராந்தியங்களில் ஜூன் 20 வெள்ளிக்கிழமை அன்று வெப்ப அதிகரிப்பு நிலவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரான்சின் மேற்கு பிராந்தியங்களில் அதிகூடிய வெப்பம் நிலவ உள்ளது. இந்த பிராந்தியங்களில் அதிகபட்சமாக 38 பாகை செல்சியஸ் வரை வெப்பம் நிலவும் என வானிலை ஆய்வு மையம் மெத்தியோ France எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரான்சின் 16 மாவட்டங்களுக்கு வெப்ப அதிகரிப்பு தொடர்பாக மெத்தியோ France செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. France நாடு தழுவிய ரீதியில் வெப்பம் 34 பாகை செல்சியஸ் தொடக்கம் 37 பாகை செல்சியஸ் வரையாக நிலவும் அதே வேளையில் சில மாவட்டங்களில் வெப்பம் 38 பாகை செல்சியஸாக இருக்கும் என மெத்தியோ France எச்சரிக்கை விடுத்துள்ளது.
France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தேடும் வகையில் ரயில் நிலையங்கள், பேருந்துகளில் கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள 4000 வரையான காவல்துறையினரை புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் களமிறக்கியிருந்தார். இவ்வாறு நடத்தப்படும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் குறித்து இடதுசாரி அரசியல் தலைவர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், குடியேற்றவாசிகளின் உரிமைகளுக்காக போராடும் அமைப்புகளின் பிரதிநிதிகள் வறியவர்களுக்குள் மிகவும் வறியவர்களை பழிவாங்கும் வகையில் நடத்தப்படும் வெளிநாட்டு விரோத நடவடிக்கை என்று கண்டித்துள்ளனர். இந்த நடவடிக்கைகளில் காவல்துறையினர், காவல்துறை அதிகாரிகள், சுங்க அதிகாரிகள் என 4000 பேர் பங்கேற்றிருந்தனர். இந்த ஆண்டு தொடக்கம் முதல் 47,000 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்துள்ளார். சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான போராட்டம் அவரது முக்கிய திட்டமாகும். சர்வதேச போக்குவரத்து நிலையங்களில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கார்தனோ பகுதியில் புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையை நேரடியாக பார்வையிடுவதற்கு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ முயற்சி எடுத்த போதிலும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அவரது கார்தனோட் பகுதிக்கான பயணம் புதன்கிழமை அன்று ரத்து செய்யப்பட்டிருந்தது. இஸ்ரேல், ஈரான் நாடுகளில் இருந்து France தனது குடிமக்களை வெளியேற்றும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது குறிப்பிட்ட நாடுகளில் தீவிரமடைந்துள்ள மோதல்களின் காரணமாக ஏற்பட்டுள்ளது. ஈரானில் இருந்து வெளியேற விரும்பும் பிரெஞ்சு குடிமக்கள் விசா இன்றி ஆர்மீனியா, துருக்கி ஆகிய நாடுகள் வழியாக பயணிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்மீனியா, துருக்கி எல்லைகள் விசேடமாக பிரெஞ்சு குடிமக்களுக்கு திறந்திருக்கின்றன என்று France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு ஈரான், இஸ்ரேல் இடையே மோதல் தொடங்கிய 7வது நாளில் வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு France முயற்சி மேற்கொள்கிறது. ஈரான் இஸ்ரேல் இடையே தொடர்ந்து தாக்குதல்கள் நிகழ்ந்து வரும் நிலையில் France வெளியுறவுத்துறை அமைச்சர் தீவிரமான தூதரக முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமை கொண்டுள்ளது என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் G7 மாநாட்டில் மேற்கு நாடுகள் நடுநில கடல் மோதல்களில் நேரடியாக தலையிட்ட பொழுது என்ன நடந்தது என்பதை அவர் நினைவூட்டினார். இந்த நிலையில் France ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பதட்டங்களை குறைக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France, Germany, பிரிட்டன் நாடுகளின் வெளிநாட்டு அமைச்சர்கள் ஈரானிய அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்காக ஈரானிய அமைச்சரை சந்தித்துள்ளனர். வியாழக்கிழமை நடைபெற்ற இந்த சந்திப்பின் நோக்கம் தெஹ்ரான் அதன் அணுத்திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே இருக்கும் என்பதை உறுதி செய்வதற்காக வலியுறுத்துவதே ஆகும். மேலும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ மோதலை முடிவுக்கு கொண்டுவர ஒரு பேச்சுவார்த்தையே தீர்வு என்ற திட்டத்தை முன்மொழிய உள்ளார். இந்த சந்திப்பு ஜெனீவாவில் நடைபெற இருக்கிறது. ஈரானிய வெளிநாட்டு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி ஜூன் 15 அன்று தெஹ்ரானில் வெளிநாட்டு தூதர்களை சந்தித்திருந்தார். இந்த ஐரோப்பிய நாடுகளின் முயற்சி இஸ்ரேல் அதன் பகை நாடான ஈரானில் பெருமளவு இராணுவ தாக்குதல்களை நடத்திய பின்னரும் ஈரான் பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை ஏவிய பின்னரும் நடுநிலை கடல் பகுதியில் மோதி வரும் அச்சுறுத்தல்களுக்கு இடையில் ஏற்பட்டு வருகிறது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா அதன் கூட்டணி நாடான இஸ்ரேலின் இராணுவ பிரச்சாரத்தில் சேரும் என்பதை கூற மறுத்துள்ளார். இதனால் நெருக்கடி மேலும் தீவிரமடையும் என்ற அச்சுறுத்தல்கள் எழுந்திருக்கின்றன. ஈரானிய அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மாத்திரமே பயன்படுத்தப்படும் என்பதை உறுதி செய்வதே இந்த பேச்சுவார்த்தைகளின் நோக்கமாக இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவுடன் ஒருங்கிணைந்து நடைபெறுகின்றன. இஸ்ரேல் டெஹ்ரானில் அணுகுண்டு உருவாக்கும் திறனை அழிப்பதே அதன் நோக்கம் என கூறியுள்ளது. ஈரான் அதன் அணுசக்தி திட்டம் இராணுவ நோக்கங்களுக்காக இல்லை என மறுத்திருக்கிறது. ஈரானியர்கள் தங்கள் நடவடிக்கைகளை குறைக்க வேண்டும் அல்லது மேலும் பெரிய அழிவை எதிர்நோக்க வேண்டும் என Germany சான்சலர் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதனால் ஈரான் கோபமடைந்துள்ளது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
Paris இல் வேலைநிறுத்தம் காரணமாக மெட்ரோ போக்குவரத்துக்கள் பாதிப்படைகின்றன. ஜூன் 20 வெள்ளிக்கிழமை வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. Paris மெட்ரோ பயனர்கள் ஜூன் 20 வெள்ளிக்கிழமை அன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளனர். ஏராத்திபி மெட்ரோ இயங்கு பாதைகள் பலவற்றில் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. மெட்ரோ ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். ஜூன் 20 வெள்ளிக்கிழமை வேலை நிறுத்தம் காரணமாக Paris இல் 3 மெட்ரோ வழித்தடங்களில் போக்குவரத்து குறைவடைந்திருக்கும். குறிப்பாக மெட்ரோ வழித்தடம் 3 பிஸ் வெள்ளிக்கிழமை முழுமையாக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வழித்தடம் 13 4க்கு 3 மெட்ரோக்கள் சேவையில் ஈடுபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வெப்பம் அதிகரித்திருப்பதன் காரணமாக மக்கள் தங்கள் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அடிக்கடி தண்ணீர் அருந்திக் கொள்ள வேண்டும். மெட்ரோக்களில் பயணிப்பவர்கள் இதில் மேலும் கவனம் செலுத்த வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளனர். டெலிகிராம் நிறுவனத்தின் நிறுவனர் பவல் டுரோவ் பிரான்சில் இருந்து தற்காலிகமாக வெளியேற அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு 14 நாட்கள் வரை துபாய்க்கு சென்று திரும்ப அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அங்கு டெலிகிராம் நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ளது. இவர் ஜூலை 10 அன்று பிரான்சை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட்டுள்ளார். மே மாதத்தில் பிரெஞ்சு அதிகாரிகள் அவரது பயண அனுமதியை நிராகரித்திருந்தார்கள். ஏப்ரல் மாத தொடக்கத்தில் துபாய்க்கு சென்று திரும்புவதற்காக சில வாரங்களுக்கு பிரான்சை விட்டு வெளியேற அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த தற்காலிக பயண அனுமதியை the open network society பேச்சுரிமைக்கான ஒரு வெற்றியாக கொண்டாடியுள்ளது. பிரான்சில் அவரது வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வழக்கு பேச்சுரிமை ஆதரவாளர்கள், தனியுரிமை ஆர்வலர்கள் மற்றும் கிரிப்டோ சமூகத்தால் கவனிக்கப்பட்டு வருகின்றது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.